Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வெண்டங்காய் தாங்க கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதாவது இந்த வெண்டங்காயை நீங்கள் தண்ணீரில் போட்டு அப்படியே நல்லா ஊற வச்சு, அதாவது நைட்டு ஊற வச்சுருங்க. காலையில் எந்திரிச்சு வெறும் வயிற்றுல நீங்கள் குடிச்சிட்டு அந்த வெண்டங்காய் சாப்பிடுங்க பச்சையாக. அப்படி இல்லைன்னா இதை நீங்கள் பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இது பார்த்திங்கன்னா பொரியல் செய்கிறதுக்கு தான் நம்ம எடுத்து வச்சுருந்தோம். அதெல்லாம் சிறிதளவுக்கு எடுத்து மருத்துவத்துக்காக வீடியோக்காக வீடியோவாக எடுக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் வெண்டைக்காயை தினமும் ஒரு ரெண்டே ரெண்டு வெண்டைக்காய் நீங்கள் தண்ணியில் ஊற வச்சு சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா பச்சையை கடித்து சாப்பிடுங்க. இப்படி நீங்கள் சாப்பிட்டு வரதுனால உங்களுடைய இதயம் என்பது பலமாகும். ஒரு சிலருக்கு ரொம்ப கொஞ்சம் தூரம் நடந்தால் கூட ரொம்ப மூச்சு இறைக்கும். அந்த மூச்சு இறைப்பு என்ற பிரச்சனை என்பதும் முழுமையாக சரியாகுங்க. இதை நம்ம அதாவது இந்த வெண்டைக்காயை டெய்லி ரெண்டு வெண்டைக்காய் சாப்பிட்றதுனால உடல் எடை மலமலன்னு குறையும், கெட்ட கொழுப்புகள் முழுமையாக கரைஞ்சிடும். ஏன்னா அந்தளவுக்கு கொலஸ்ட்ராலை கரைக்கக்கூடிய ஆற்றல் இந்த வெண்டைக்காய்க்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இது ஞாபக சக்தியை அதிகரிக்கும். ஏன்னா நம்ம மூளைக்கு செல்கின்ற நரம்பை தூண்டிவிட்டு ஞாபக சக்தியையும் மூளை வளர்ச்சியும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதே மாதிரி வயிற்றுப்புண் இருக்கிறீங்களா, டெய்லி ரெண்டு வெண்டைக்காயை கட் பண்ணி தண்ணியில் போட்டு ஊற வச்சு நீங்கள் அந்த தண்ணியும் வெண்டைக்காயும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வயிற்று புண், வாய்ப்புண், இந்த மாதிரி புண்கள் என்பது முழுமையாக சரியாகும். நம்மளுடைய உள் உறுப்புகளையும் ஆரோக்கியமாக வச்சிருக்கக்கூடியது. தாம்பத்தியத்தின் போது நம்மளுடைய உணர்வுகளை அதிகப்படுத்தி ஆண்குறியின் வீரியத்தை ரொம்ப ரொம்ப அதிகப்படுத்தும். டெய்லி ரெண்டு வெண்டைக்காய் சாப்பிடுங்க. ஒரு மாதம் கண்டினியூவாக சாப்பிடுங்க. உங்களுடைய வீரியம் என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும்.